நம்ம ஓம் சாய் எஸ்டேட் வீரர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு அழகான பண்ணை வீட்டோடு அமைஞ்சிருக்கிற சூப்பரான 31 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 31 சென்ட் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா Pollachi to Coimbatore main highway road பேஸுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. மிக அருகில்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தா நம்மளோட இடம் தெரியுங்க. நம்ம இடத்துலேருந்து பார்த்தா மெயின் ரோடு தெரியும். அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இடத்த உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். 31 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன லேண்டாக இருந்தாலுமே ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இடம் வாங்கினா அதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கணுமோ எல்லாமே இந்த ஒரு இடத்துலேயே இருக்குதுங்க. என்னென்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் வித் கேட் வந்துடுது. ஒரு அழகான சூப்பரான பண்ணை வீடு வந்துடுது. ஒரு ஹாலு ஒரு கிச்சனோட வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட ஒரு ஹாலு கிச்சன் உங்களுக்கு நீட்டாக வந்துடுதுங்க. அதே மாதிரி கிணறு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது உங்களுக்கு. சின்ன லேண்டு தான், ஆனால் அந்த லேண்டுக்கு எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக வந்துடுதுங்க. அழகான தென்னை மரங்களோட அளவான வயசு மரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 வயசு மரங்களும் இருக்குது. ரொம்ப சின்ன வயசு மரங்களும் இருக்குது. ஒரு 8 வயசு 7 வயசு மரங்களும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யாருமே ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. சின்ன லேண்டில் நீங்கள் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு வேணும், அந்த மாதிரி தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தா மிக அருகில் இருக்குது. இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மெயின் ரோட்டில் வண்டி வாகனங்கள் பாருங்கள், வண்டி போகிறதெல்லாமே கிளியராக தெரியுது. அந்த அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான். கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ஏரியாவை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பிங்கன்னா 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்துடலாமுங்க. மண் வளம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏரியா ரொம்பவே அமைதியாக இருக்குது, காமாக இருக்குது. மெயின் ரோடுக்கு பக்கம் இருக்குன்னு தான் பேர், ஆனால் மெயின் ரோடு பக்கம் எந்த ஒரு சவுண்டுமே இருக்காதுங்க. ஏன்னா 500 மீட்டர் உள்ளே இருக்குது உங்களுக்கு. 500 மீட்டர் உள்ளே இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இடமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது. மெயினாக வந்து ரொம்ப ஹீட் சீசனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பொறுத்தவரைக்கும் நல்லாவே கூலிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கும் பக்கமாக இருக்குது. மெயின் கோயம்புத்தூர்லேருந்து இடத்துக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அரை மணி நேரத்தில் வந்து லேண்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. கிணத்துக்கடவுக்கும் பக்கம். ஈவன் வந்து நீங்கள் பொள்ளாச்சி ஏரியாலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, பொள்ளாச்சி பையர்ஸாக இருந்தாலும் பொள்ளாச்சி ஏரியாலேருந்தும் பக்கமாக தான் இருக்குங்க. பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 15 நிமிடம் ட்ராவல் ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி இதில் என்னென்னலாம் அமைஞ்சிருக்குன்னு நான் உங்களுக்கு மெயினாக சொல்லிடுறேன். உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் இருக்குது, கிணறு இருக்குது, உங்களுக்கு அழகான பண்ணை வீடு இருக்குது. ரோடு ஃபேஸுங்க, அப்படியே ரோடு ஃபேஸ்லேருந்து நல்லா வடசரிவு காடு வாஸ்துப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். நேரில் விசிட் பண்ணுறதுக்காக நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு வந்து கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், இல்லை உங்கள் மனசில் ஒரு மாதிரி இடம் தேவைப்பட்டிருக்கலாம். அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு நான் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணுமோ எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நேரடியாக வந்து லேண்டை பாருங்கள். உங்களுக்கு வந்து ரோடு ஃபேஸில் ஒரு அருமையான வீடு பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டோடு வந்து வாங்கிக்கலாம். முழுவதுமான கம்பி வேலி கேட் எல்லாமே வந்து சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், ஃபுல்லாக எல்லாமே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விசிட் பண்ணி நேரடியாக விசிட் பண்ணி டோக்கனோடய வாங்க, அட்வான்ஸ் ஒரு கட்டோட வாங்க. இந்த பிட்டு உங்களுக்கு தான். ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல காம்படிஷன் இருக்கும், நல்ல சின்ன சின்ன பிட்டுகளுக்கு நிறைய காம்படிஷன் இருக்குங்க. ஸோ உடனுக்குடனே முடிகிற மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நேரில் வந்தால் இந்த ஒரு சாய்ஸ் தான் வீட்டோட காமிப்பாங்கன்னு நினைக்க வேண்டாம். இதே மாதிரி வீட்டோட இன்னொன்று இதே 35 சென்ட், இது 31 சென்ட்டுங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. 35 சென்ட் நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடிக்கடி நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கோம், நேரில் வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கன்னு. இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேனுங்க. சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா கால் பண்ணி வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லொக்கேஷன் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வீடியோ சென்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. டைம் எங்கங்க வர்ற கால்ஸ் எடுக்கலன்னு திட்டிட்டு இருக்கீங்க. மேக்ஸிமம் வந்து ஓம் சாய் செட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கால் பண்ண ரமேஷ் மார்னிங் கால் பண்ண ஈவினிங் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோம், எல்லா கால்ஸுமே ஃபாஸ்ட்டாக அட்டன் பண்ணுறதுக்குண்டான வேலைகள் செஞ்சுட்டோம். ஆனால் சில பேர் நீங்கள் கேட்குறீங்க, கால்ஸ் வந்துட்டே இருக்குங்க, பேச பேச கூட பாருங்கள் வந்துட்டே இருக்குது. இதுதான் விஷயம். ஃபோன் வந்துக்கிட்டே இருந்தேன்னா ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொன்றா நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளை நம்பி வர்ற பையருக்கு வந்து வெகு விரைவாக வேகமாக செஞ்சு கொடுக்கான வேலை செஞ்சுட்டே தான் இருக்கோங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். ஏன் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக நீங்கள் வரும்பொழுது உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை ஓம் சைஸ்னால பக்கா கிளியராக கொடுக்க முடியும். டேரெக்டாக வாங்க, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம். நன்றி.